ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சத்தான முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்காக முருங்கைக்கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே மூணு வரமிளகாவை விதைகளை நீக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயம் ஏற்கனவே சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு முருங்கைக்கீரை அதிகமாக இருக்குன்னு. நம்ம ஃபைனலாக வரும்போது நல்லா வற்றி ரொம்ப கொஞ்சமாக வந்துடும். முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக வைங்க. நல்லா இந்த கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா முழுமையாக வற்றி வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி கீரை பார்க்குறதுக்கு நல்லா நிறம் மாறி கொஞ்சம் கூட கீரை வந்து ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா சுவையான முருங்கைக்கீரை தயாராயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.